ஹரி ஓம். அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு நம் சமஸ்கிருத வகுப்புல நான்காவது நாள் வகுப்பு வந்திருக்கிறோம். நான்காவது வகுப்பு. இப்போ இதுல நம்ம இன்றைக்கு தினசரி சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள்ல ஒரு 2 ஸ்லோகங்கள் பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம 2 ஸ்லோகங்கள் பார்த்தோம். இப்போ இன்றைக்கு புதியதாக 2 ஸ்லோகங்கள் பார்க்கலாம். இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க மேற்கொண்டு எழுத்துக்களை போகலாம். ஏன்னா நம்ம கடந்த வகுப்புல மெய் எழுத்துக்களை பார்த்தோம். அதுல கா வர்க்கா க க க க ந என்று பார்த்து முடித்தோம். இப்போ இன்றைக்கு நம்ம சா வர்க்கா டா வர்க்கா ரெண்டையுமே பார்த்துடலாம். மொத்தம் 10 எழுத்துக்கள் நம்ம இன்றைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த தினசரி ஸ்லோகங்களை 2 ஸ்லோகங்களை தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் ஒவ்வொருத்தரும் இதை மனப்பாடம் பண்ணி தினசரி தியானிச்சு வாங்க, ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். முதல்ல பாருங்க, இப்போ இருக்கிற இந்த ஸ்லோகத்தை பாடுறேன். ஆதித்ய ஹிருதாய புண்ணியம் சர்வ சத்ரு விநாசனம் ஜயாவகம் ஜபே நித்யம் அக்ஷயம் பரமம் சிவம். இப்போ இந்த ஸ்லோகம் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதித்யன் என்றால் சூரியன். அந்த சூரியனை நம்முடைய ஹிருதய குகையிலே தியானித்து ஜபிப்பதினால அனைத்து எதிரிகளிடமிருந்து துன்பம் தொலையும், எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகும், நிரந்தர மகிழ்ச்சி உண்டாகும். ஏனென்றால் அதுவே பரமம் சிவம் அப்படின்னு இங்க இந்த மந்திரம் அருமையான ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லுது. உண்மையா இங்க ஆதித்ய ஹிருதாய புண்ணியம் அப்படின்னா, ஆதித்யா என்றால் இங்க ஆத்மாவை தான் குறிப்பிடுது. சூரியன் எப்படி இந்த பூமிக்கு வெளிச்சத்தை கொடுக்குதோ, அந்த வெளிச்சத்தினால இருளெல்லாம் நீக்கப்பட்டு நமக்கு எல்லாம் தெரியுதோ, அது மாதிரி ஆத்மாவை அறிந்தவனுக்கு அறியாமைகள் நீக்கப்பட்டு அனைத்தும் புரியும் தெரியும் என்பதாக இங்க மகான்கள் சொல்ல வர்ற விஷயம்தான் இது போன்ற ஸ்லோகங்கள் எல்லாம். இப்ப நம்ம சாதாரணமாவே சூரிய பகவானை பற்றி பாடக்கூடிய ஆதித்ய ஹிருதயம் என்ற ஒரு பாடல் இருக்கு. ஆனா அந்த முழு பாடலையும் நீங்க பாடினா என்ன பலன் கிடைக்குமோ அது இந்த ஒரே ஸ்லோகத்துல கிடைச்சிடும். இந்த ஸ்லோகத்தை நீங்க தினசரி மனப்பாடம் பண்ணிக்கிட்டு மேல சூரிய பகவானை பார்த்து இந்த மந்திரத்தை தினசரி சொல்லுங்க. குளிக்கும்போது எப்படி சொல்றீங்களோ அந்த மந்திரத்தோட இதையும் சேர்த்திக்கலாம். இப்ப நம்ம கடந்த வகுப்புல சொல்லி கொடுத்தோம் இல்லையா, குளிக்கும்போது சொல்லக்கூடிய மந்திரம்.
கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. அது நீங்க குளிக்கும்போது சொல்ற மந்திரம். அது மாதிரி இங்க குளிச்சுட்டு வந்து சூரியனை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரம் இன்னொரு டைம் பார்க்கலாம். ஆதித்ய ஹிருதாய புண்ணியம் சர்வ சத்ரு விநாசனம் ஜயாவகம் ஜபே நித்யம் அக்ஷயம் பரமம் சிவம். இதை நீங்க இது மாதிரி மனப்பாடம் பண்ணி தினசரி சொல்லி வாங்க. அடுத்தது ஒரு இரண்டாவது மந்திரம் பார்த்துடலாம். பாருங்க, இந்த மந்திரம் துவமேவ மாதா ச பிதா துவமேவ துவமேவ பந்து ச சகா துவமேவ துவமேவ வித்யா திரவிணம் துவமேவ துவமேவ சர்வம் மம தேவ தேவ. இது ஒரு அருமையான மந்திரம், ஒரு ஸ்லோகம். இதை வந்து எல்லோருமே பாடுவாங்க. வேதாந்த பாடங்கள்லையும் இது இருக்கிறது. இந்த மந்திரத்தினுடைய ஆழமான பொருள் என்ன அப்படின்னா, இங்க மனம் வந்து அந்த தூய அறிவாகிய ஆத்மாவினிடத்திலே பிரார்த்தனை செய்வது போல இந்த மந்திரம் இருக்கு, இந்த ஸ்லோகம் இருக்கு. இதனுடைய பொருள் வந்து, நீயே தாயாக இருக்கின்றாய், நீயே தந்தையாகவும் இருக்கின்றாய், நீயே உறவினன், நீயே நண்பன், நீயே கல்வி, நீயே செல்வம், நீயே எல்லாமாக இருக்கின்றாய் இறைவா, என்னுடைய தேவ தேவனே என்பது போல இந்த மந்திரத்தினுடைய பொருள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இது வந்து அந்த ஆத்மாவிடத்திலே, அந்த அறிவினிடத்திலே மனம் பிரார்த்தனை செய்வதாக இருக்கிறது. இப்போ அடுத்தது நம்ம வந்து சமஸ்கிருத வகுப்புக்கு போகலாம். இப்போ இந்த புக் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த புக்கில் நம்ம கடந்த முறை வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த 4 கா வர்க்காவும் அப்புறம் நாவும் பார்த்தோம். க க க க நா. பாருங்க, இது முதல் எழுத்து கா, ரெண்டாவது எழுத்து கா, இது க, இது க. க க க க நா, க க க க நா, இப்படிதான் பார்த்தோம். இப்போ இன்றைக்கு நம்ம எல்லாம் ஒரு டைம் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். க க க க ந, ச ச ஜ ஜ ந, ட ட ட ட ந, த த த த ந, ப ப ப ப ம, ய ர ல வ, ஷ ச ஷ ஹ.
இப்போ இந்த எழுத்துக்கள் 33 எழுத்துக்கள் மெய் எழுத்துக்கள் நம்ம பார்க்குறோம். இப்போ இன்றைக்கு நம்ம இரண்டாவது கட்டத்தில் இருக்கக்கூடிய சா வர்க்கமும் மூன்றாவது கட்டங்கள்ல இருக்கக்கூடிய டா வர்க்கமும் பார்க்குறோம். முதல்ல கா வர்க்கம் முடிச்சிட்டோம். இன்னைக்கு சா வர்க்கம் மற்றும் டா வர்க்கம் இந்த இரண்டையும் பார்த்துடலாம். இதை எப்படி எழுதணும் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே உங்களுக்கு புத்தகத்தில் கொடுத்துருக்குறேன். அது வந்து Learn Sanskrit அப்படின்னு ஒரு புக் இருக்கும் பாருங்க, Prajnan ங்கிற பேர்ல இருக்கும். அதை வந்து எளிமையாக அதில் எழுதுகிற மெத்தட் இருக்கும், அதை பார்த்து படித்து தெரிஞ்சுக்குங்க. இருப்பினும் நான் எழுதியும் காட்டுறேன். இப்போ அந்த புக்கை பார்த்துட்டு நம்ம திருப்பி எழுதுறதுக்குள்ளே போகலாம். பாருங்களேன், நம்ம கடந்த முறை வந்து க க க க ந எப்படி எழுதுறது அப்படின்னு பார்த்து எழுதி பழகிட்டோம். இப்போ இன்றைக்கு நம்ம ரெண்டு ஐட்டங்கள் பார்க்க போறோம், ஷா வர்க்கமும் டா வர்க்கமும். பாருங்க, இப்போ ச ச ஜ ஜ ந ட ட ட ட ந இதை நம்ம பார்க்கணும். இப்போ இதில் இந்த சா எப்படி எழுதுறது அப்படின்னு நீங்கள் கவனிச்சிங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா சா வந்து இப்படி இடது பக்கம் இருந்து வலது பக்கமாக ஒரு கோடு மொல்லமாக போட்டுருணும் சின்னதாக. அப்புறம் அதை அப்படியே பெண்ட் பண்ணி கீழே ஒரு கருவு உண்டு பண்ணணும், அது ரெண்டாவது முறை. மூன்றாவது மேலேருந்து ஒரு கோடு அதுக்கு பக்கமாக இழுக்கணும். நான்காவது மேலே ஒரு கோடை போட்டு நிறைவு செய்யணும். இப்படிதான் நம்ம இந்த சாங்கிற எழுத்து எழுத போகிறோம். பாருங்க, 1 2, மேலேருந்து ஒரு கோடு 3, சைடில் ஒரு கோடு 4. இப்படி எழுதிட்டீங்கன்னா இதுக்கு பேர் வந்து சா. அடுத்தது ச. இது எப்படி எழுதுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, 3 திருப்பி போட்ட மாதிரி தான். முதல்ல ஒரு கர்வு 1, அப்புறம் ரெண்டாவது ஒரு கர்வு அப்படியே முழுசா போய் அப்படியே ஒரு சுத்து சுத்தி நிறுத்தணும். அப்போ இது ரெண்டாவது கர்வு. மூன்றாவது பாருங்க, மேல இருந்து ஒரு சின்ன கோடு. நான்காவது இந்த இதை தொடாம மேல ஒரு இடது பக்கம் இருந்து வலது பக்கமா ஒரு கோடு இழுத்து விட்டுட்டீங்கன்னா இதுக்கு பேர் வந்து ச ச ச. இப்போ அடுத்தது மூன்றாவது ஜா பார்க்குறோம். இப்போ இந்த ஜா பாருங்களேன், ஒன்னாவது வந்து அப்படி ஒரு கர்வு பாருங்க, யூ மாதிரி, யூ கொஞ்சம் சாஞ்சி இருக்கிற மாதிரி ஒரு கர்வு போட்டுக்கணும். இது 1. அப்புறம் அப்படியே வலது பக்கம் திருப்பினீங்கன்னா இது 2. அப்புறம் மேல இருந்து ஒரு கோடு இழுத்தீங்கன்னா 3. அப்புறம் மேலே டாப்ல ஒரு கோடு போட்டிங்கன்னா 4. இது மாதிரி 4 முறையில நாம இங்க எழுத போறோம். இது எழுதுற மெத்தட் இதுதான் பாருங்க. இங்கிருந்து இப்படி எழுதி 1 2, இங்கிருந்து ஒரு கோடு 3, மேலே ஒரு கோடு ஃபைனலா போட்டா 4. இது வந்து ச ச ஜ இப்படி வந்திருக்கிறோம். இப்போ அடுத்தது ஜ. இது பாருங்களேன், எஸ் மாதிரி தான், ஆனா முதல்ல ஒரு கோடு இழுக்கணும். பாருங்க, 1ல வந்து சின்னதா ஒரு கோடு, அப்புறம் ரெண்டாவது ஒரு கர்வு, அப்புறம் மூணாவது ஒரு கர்வு, அப்புறம் நாலாவது அதை அப்படியே சுழிச்சு கீழே கொண்டு வந்து நிறுத்தும் போது அப்படியே அது 5 வரைக்கும் வந்துடுறதா போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ஒரு எஸ் எழுதுற மாதிரி எழுதுங்க. பாருங்க, இப்படி போட்டு இப்படியே கொண்டு வந்து இப்படி இறக்குனீங்கன்னா 5 வரைக்கும் வந்துடும். அதுக்கப்புறம் ஆறாவதா இந்த எஸ்ங்கிற இந்த எழுத்துக்கு பக்கத்துல இருந்து ஒரு சின்ன கோடு போடுறீங்க. அப்புறம் மேல இருந்து கீழே ஒரு கோடு இழுக்கிறீங்க. அப்புறம் டாப்ல ஒரு கோடு போட்டீங்கன்னா 8 முறையில் இதை நம்ம இணைக்கிற மாதிரி அவங்க போட்டிருக்காங்க. நம்ம எழுதும் போது ரொம்ப ஈஸியா இருக்கும். இதை போட்டு ரொம்ப குழப்பிக்க வேண்டியதில்லை. ஜஸ்ட் பாருங்க, இப்படி எஸ் போடுற மாதிரி போடுறோம், ஒரு கீழே ஒரு கர்வு கொண்டு வந்து நிறுத்துறோம், அப்புறம் சைட்ல ஒரு சின்ன ஜாயிண்ட் கொடுத்து அந்த கோடை இணைக்கிறோம், மேலே ஒரு டாப்ல ஒரு கோடு போட்டா இதுக்கு பேர் வந்து ஜ ச ச ஜ ஜ. இது வந்து நா. இப்ப நா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஞாயிறு அப்படின்னு வரக்கூடிய ஒரு நா. இந்த நா ஞாயிறுங்கிற எழுத்து இருக்கு இல்லையா, அதுல வர்ற நா. அதனால இது வந்து பிறை மாதிரி இப்படி போடுறோம், சி மாதிரி சி திருப்பி போட்ட மாதிரி ஒரு சின்ன கர்வ் பண்ணிட்டு, அப்புறம் ரெண்டாவது ஒரு சின்ன ஜாயிண்ட்டு, மூணாவது மேல இருந்து ஒரு கோடு, அப்புறம் டாப்ல ஒரு கோடு, லெஃப்ட்ல இருந்து ரைட்ல இழுத்து விட்டீங்கன்னா இது நா முடிஞ்சிடும். இப்போ நாம் இதை வந்து எழுதி பார்க்கலாங்களா? லைன்லயே இருங்க, எழுதி பார்த்துடலாம். பாருங்க, சா வர்க்கம் எழுத போறோம். இதுல முதல்ல பாருங்க, சா கவனிங்க. பாருங்க, இதுல லெஃப்ட்ல இருந்து ஒரு கோடு, அப்புறம் அப்படியே பெண்டு பண்ணி ஒரு கோடு, அப்புறம் மேல இருந்து ஒரு கோடு, அப்புறம் இப்படி ஒரு கோடு போட்டிங்கன்னா இதுக்கு பேரு சா. அடுத்தது இப்படி 3 திருப்பி போட்ட மாதிரி இப்படி வாங்க, அப்புறம் இப்படி ஒரு ரவுண்டு சுழிச்சுக்குங்க, இங்கிருந்து ஒரு கோடு, இது மேலே இப்படி கம்ப்ளீட் பண்ணுங்க, இதுக்கு பேர் வந்து ஷா. அடுத்தது ஜா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கொண்டு போயிட்டு இப்படி கருக்கருவாலை திருப்பி போட்ட மாதிரி போட்டு மேலேருந்து ஒரு கோடு, அப்புறம் இங்கே சைட்ல இருந்து ஒரு கோடு. பாருங்க, இப்படி போட்டால் இதுக்கு பேரு ஜா. அடுத்தது ஜா பாருங்க, இப்படி மேலேருந்து ஒரு கோடு, இந்த கோடை போட்டு விட்டுடணும். அப்புறம் எஸ்ஸை வந்து இப்படி திருப்பி போட்ட மாதிரி இப்படி வந்து இப்படி லைட்டாக சுழிச்சு விட்டுறணும். சுழிச்சு விட்டா இது முடிஞ்சுதா? அடுத்து லைட்டாக இப்படி ஜாயிண்ட்டு, அப்புறம் அதுலேருந்து மேலேருந்து ஒரு கோடு, இதை ரெண்டையும் இணைக்கிற மாதிரி ஒரு கோடுங்க. இதுக்கு பேர் வந்து ஜா. சா சா ஜ ஜ. இப்போ நான் பாருங்களேன், ஒரு பிறை போடுற மாதிரி இப்படி போடுங்க. இங்கிருந்து ஒரு கோடு இழுங்க, மேலிருந்து ஒரு கோடு இப்படி இழுங்க, அப்புறம் இப்படியே ஒரு கோடு ஜாயின் பண்ணுங்க, அவ்வளவுதான். பாருங்க, இப்படி ஜாயின் பண்ணுங்க, முடிஞ்சது. இது வந்து நா. இப்போ இது இன்னொரு டைம் எழுதி காட்டுறேன், நல்லா பார்த்துக்குங்க.
உங்களுக்கு அந்த மேலே இருக்கிற எழுத்து வச்சு முறையாக எழுதும்போது உங்களுக்கு நல்லா புரியும். நீங்களும் இந்த மாதிரி நோட் புக்கு வச்சு எழுதி பழகுனீங்கன்னா நல்லா இருக்குங்கிறதுனால சொல்கிறேன். பாருங்களேன், ஃபஸ்ட்டு சா எழுதும்போது லெஃப்ட்லேருந்து ரைட்டில் ஒரு கோடு, இதை விட்டுறணும். அப்புறம் ரெண்டாவது இப்படி ஒரு பெண்டு போட்டுக்கணும். மூணாவது மேலேருந்து ஒரு கோடை அப்படி கீழே கொண்டு வரணும். நாலாவது லெஃப்ட்லேருந்து ரைட்டில் ஒரு கோடை இப்படி போட்டிங்கன்னா இதுக்கு பேர் வந்து சா 1. அடுத்தது சா 2 எழுதும்போது பாருங்க, இப்படி ஃபஸ்ட்டு ஒரு கருவு, ரெண்டாவது ஒரு கருவு வரும்போது இப்படி போட்டு சுழிச்சு நிறுத்திக்கணும். மேலேருந்து ஒரு கோடு, அப்புறம் அதை கம்ப்ளீட் பண்ணணும். இப்படி பண்ணிட்டீங்கன்னா இதுக்கு பேர் வந்து சா ச சா. இது சா 2. அடுத்தது ஜா பார்த்தீங்கன்னா இங்கிருந்து இப்படி ஒரு கோடு, அப்புறம் இப்படி ஒரு கோடு, அப்புறம் இப்படி ஒரு கோடு, அப்புறம் இதை அப்படியே இணைச்சிடுறீங்க. இதுக்கு பேர் வந்து ஜா. நாலாவது ஜா எப்படி எழுதணும்னா மேலேருந்து ஒரு கோடு, அப்புறம் எஸ் போட்ட மாதிரி இப்படியே வரீங்க, அப்புறம் அதை அப்படியே ஒரு சுழி சுழிச்சு விட்டு இப்படி விட்டுருங்க. அப்புறம் இங்கே சைடில் ஒரு கோடு இணைங்க, இங்கிருந்து ஒரு கோடு, அப்புறம் இது அப்படியே மேலேருந்து ஒரு கோடு போட்டிங்கன்னா இது வந்து ஜா 2. அடுத்தது நா. பாருங்க, இப்படி எழுதுறீங்க, இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, இது மேலே இப்படி ஒரு கோடு. இதுக்கு பேர் வந்து ஞாயிறுக்கு வர்ற நா. இப்படி எழுதி பழகுங்க. இப்படி எழுதி பழகுனீங்கன்னா ரொம்ப ஈஸிங்க உங்களுக்கு. அப்போ பாருங்களேன், இப்போ நம்ம படிக்கும்போது ச ச ஜ ஜ நா, இதுதான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண வந்துடும், ஒன்றும் கஷ்டம் இல்லை. எழுத எழுத வந்துடும். நம்ம பழகும்போது மொல்லமாக எழுதுறோம், அப்போ அடுத்தடுத்து வேகமாக நம்ம போகும்போது நமக்கு நல்லா நீட்டாக வருங்க. பாருங்க, 1 செகண்ட் இதே பார்த்துடலாமா? பாருங்க, சா ஷா, இது இணைச்சிக்கணும். அப்புறம் ஜா, அப்புறம் ஜா, இவ்வளோதாங்க. இது இணைச்சிருக்கணும். இது ஜா. இது நான் வேகமாக உங்களுக்கு எழுதி காட்டுறேன், வேற ஒன்றும் இல்லை. இது நா, இவ்வளோதாங்க இந்த நா. அப்போ சா சா ஜ ஜ நா. இப்போ உங்களுக்கு இது கிளியராக புரியுதுங்களா? இது மாதிரி எழுத்து நீங்கள் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணணும். இன்னொரு முறை எழுதிடுறேன், ஏன்னா உங்களுக்கு அந்த சா சாங்கிறது எப்படி எழுதணுங்கிறது மேலே அந்த ஏரோ மார்க் கொடுத்துருக்குறேன். இப்போ நான் வந்து இதை மவுஸ் மூலமாக எழுதுறதுனால எனக்கு ஹேண்ட் ரைட்டிங் இப்படி தான் வரும். ஏன்னா இதுக்கு மேலே கிளியராக வராது, மவுஸில் எழுதுறேன். ஏன்னா அந்த பென்னும் ஒரு சரியில்லை அந்த பென் பேடில். அப்போ அதனால் இப்படி எழுதுறேன்.
குழந்தைங்க எழுதுற மாதிரி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா உண்மையை சொல்லணும் இல்லையா? பாருங்க, இப்போ சா எழுதும்போது லெஃப்ட்லேருந்து ரைட்ல ஒரு கோடு, அப்புறம் இப்படி ஒரு கர்வு, அப்புறம் மேலேருந்து இப்படி கீழே ஒன்று, இது இணைஞ்சிருக்கணும், இந்த கோட்டோட இணைஞ்சிருக்கணும். அப்புறம் இப்படி போட்டிங்கன்னா அதுக்கு பேரு சா. அப்புறம் சா வந்து இப்படி மூணு இப்படி திருப்பி போட்டு இப்படி ஒரு கர்வு கொண்டு வந்து முடிச்சுக்கணும். இதுக்கு மேலே இப்படி போட்டிங்கன்னா இதுக்கு பேர் வந்து சா. ச சா. இந்த இடத்துல ஹா வர்ற மாதிரி சேர்ந்து வரணும். இங்க வெறும் சான்னு சொல்றோம், இங்க சா ச சா ஜா. இது ஜா. அடுத்து ஜா, மேல இருந்து ஒரு கோடு எஸ் போட்ட மாதிரி இப்படி வரணும், இப்படி பெண்ட் ஆகும். அப்புறம் சைடில் ஒரு கோடு, இங்கிருந்து ஒரு இணைப்பு, இங்கிருந்து ஒரு இணைப்பு. பாருங்க, இதுக்கு பேர் ஜ. ச ச ஜ ஜ நா. அவ்வளோதாங்க. இப்படி நீங்க பழக பழக வந்துடுங்க. ஃபர்ஸ்ட் கொஞ்சம் சிரமமா இருக்கும், அப்புறம் எழுதி எழுதி பழகுங்க, சரியாயிடும். இப்போ நம்ம வந்து இன்றைக்கு இந்த 5 எழுத்துக்கள் பார்த்துட்டோம், சா வர்க்கம் முடிச்சிட்டோம். இப்போ அடுத்தது டா வர்க்காவும் பார்த்துடலாம். டா வர்க்கா பாருங்க, இங்க மேல இங்க கவனிங்க, டாப்ல டா வர்க்கா எழுதுறதுக்கு முன்னாடி அந்த இதை பார்த்துடலாம். எப்படி எழுதணும்னா ஃபர்ஸ்ட் படிச்சிடலாம். ட ட ட ட நா, ட ட ட ட நா. இப்படிதான் நீங்க இதை உச்சரிக்கணும். ட ட ட ட நா. பாருங்க, இப்ப முதல் டா வந்து மேல இருந்து ஒரு சின்ன கோடு ஒண்ணு, ரெண்டாவது அப்படியே ஒரே கர்வு, அவ்வளவுதான். டாப்ல மேல ஒரு கோடு போட்டீங்கன்னா முடிஞ்சுது. மூணே மெத்தட்ல எழுதுனா முடிஞ்சுது, டா வந்துடும். அடுத்தது டான்னு சொல்லும்போது கொஞ்சம் அந்த டாங்கிறத சேர்த்து உச்சரிக்கும் போது பாருங்க, மேல இருந்து ஒரு கோடு, அப்புறம் லைட்டா அது பெண்ட் பண்ணி இங்க வந்து சேருது, மேல ஒரு கோடு போட்டீங்கன்னா இதுக்கு பேர் வந்து டா. அடுத்து டா பாருங்களேன், எஸ் மாதிரி தான், மேல இருந்து ஒரு கோடு அப்படியே வளைச்சு இப்படி கொண்டு வந்து நிறுத்திக்கணும், சுழிக்க கூடாது கீழே. அதனால இது டா. பொதுவா பாத்தீங்கன்னா இந்த டாவும் அப்புறம் நம்ம ஏற்கனவே நா பார்த்தோம்ல, முதல்ல ஒரு நா, சிங்கம் அப்படிங்கிற நா வர்ற நா, அதுல வந்து சைட்ல ஒரு புள்ளி வச்சு அதுக்கு பேரு நா. இங்க வந்து சைட்ல புள்ளி வராது, அதனால இது டா. ரெண்டுக்கும் வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். பாருங்க, இப்ப நான் அதை எழுதி காட்டுறேன். இப்படி ஒரு இதை போட்டு இப்படி கொண்டு வந்து இப்படி விட்டுட்டு மேல இப்படி ஒரு கோடை போட்டு இங்க ஒரு புள்ளி வைப்பாங்க. இங்க ஒரு புள்ளி வச்சுட்டா இதுக்கு பேரு சிங்கத்துல வர்ற இந்த நான் சொல்லி கொடுத்துருக்கேன், மறந்துடக்கூடாது இந்த நா. ஆனா இந்த புள்ளி இல்லாம இந்த புள்ளி எடுத்துட்டோம் அப்படின்னா இப்ப இதுக்கு என்ன பேரு? டா. மூணாவது டா, டா 3.
அதாவது ட ட டா, அந்த டா. அப்போ இந்த டாங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. இது எழுத்து வந்து வித்தியாசத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து திருப்பி நம்ம இதை பார்க்க போறோம். பாருங்க, ட ட ட டா. இப்போ நாலாவது டா விட்டுட்டோம். அதை இப்போ எப்படி எழுதுறதுன்னா பாருங்க, ஃபர்ஸ்ட் டா போட்ட மாதிரி தான் ஒரு சுழி சேர்த்திக்கணும். மேல இருந்து ஒரு கோடு, அப்புறம் இப்படி வளைஞ்சு வந்து இப்படி சுருட்டிக்கணும். இப்படி மேல ஒரு கோடு போட்டீங்கன்னா இதுக்கு டா 4. ட ட ட ட ட டான்னு வருதுல்ல, அந்த டா நாலாவது டா. அப்புறம் நான் வந்து ரொம்ப சிம்பிள் பாருங்க, யூ மாதிரி போட்டுக்கணும். பக்கத்துல ஒரு கோடை நல்லா கீழே கொஞ்சம் சேர்த்து இழுக்கணும், அப்புறம் மேலே கம்ப்ளீட் பண்ணணும். இதுக்கு பேர் வந்து இந்த நாங்க 3 சுழினா, தமிழ்ல வர்ற 3 சுழினா இந்த நா புரிஞ்சுக்கணும். அப்ப நாவுல வந்து நம்ம இப்ப 3 நா பார்த்துருக்குறோம், அதையும் நீங்க மறந்துடக்கூடாது. என்னென்ன நா பார்த்தோம், 1 செகண்ட் அதை ஞாபகப்படுத்திக்கலாமா? பாருங்க, ஃபர்ஸ்ட் நா வந்து இப்படி ஒரு கோடு, அப்புறம் இப்படி எஸ் மாதிரி வந்து இப்படி வளைச்சி விட்டுட்டு மேலே ஒரு கோடு போட்டு இந்த இடத்துல ஒரு புள்ளி போட்டோம் இல்லையா, இந்த இடத்துல ஒரு ரவுண்டு புள்ளி வச்சுக்குவோம். இது வந்து நான் என்ன சொன்னேன், இந்த நா, இது ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டோம். அடுத்த நா பாருங்க, இங்க பாருங்க, சா பக்கத்துல வர்ற இந்த நா பார்த்தோம் இல்லையா, இந்த நா வந்து பாருங்க இப்படி போயிட்டு இப்படி ஒரு கோடு போட்டு இப்படி ஒரு கோடு போட்டு இப்படி மேல ஒரு கோடு இப்படி போட்டோம். இது எல்லாமே இணைச்சிருக்கணும். அதை எழுதும்போது நல்லா இணைச்சி எழுதுங்க. இது வந்து இந்த நா. இப்ப மூணாவது பாருங்க, இப்ப இந்த டா வர்க்கத்துல வர்ற நா வந்து ஜஸ்ட் இப்படி யூ மாதிரி போடுறீங்க, இப்படி ஒரு கோடு இழுக்கிறீங்க, மேல இருந்து இப்படி ஒரு கோடு இணைச்சிக்கிறீங்க. பாருங்க, யூ மாதிரி போடுறீங்க, இங்கிருந்து ஒரு கோடு போடுறீங்க, இப்படி இணைச்சிக்கிறீங்க. இது வந்து இந்த நா. இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்ப 3 நா பார்த்துருக்குறோம். இப்ப நம்ம வந்து சா வர்க்கம் முடிச்சிட்டோம். இப்ப தா வர்க்கத்துல கம்ப்ளீட் பண்ணலாம். எப்படி எழுதுறதுன்ட்டு எழுத எழுத வந்துருங்க. எல்லாமே ரொம்ப ஈஸி தாங்க, கஷ்டமே கிடையாது. ப்ராக்டிஸ் தான் முக்கியம். பாருங்க, இப்போ டா வர்க்கம் ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல இப்படி ஒரு கோடுங்க, அப்புறம் ரெண்டாவது இப்படி இழுத்து விட்டுங்க, கருக்கருவால் மாதிரி, அவ்வளவுதாங்க. மேலே ஒரு கோடு போட்டீங்கன்னா இது டா 1. அப்புறம் ரெண்டாவது டா எழுதும்போது பாருங்க, மேல இருந்து ஒரு கோடுங்க. இந்த கருக்கருவால் மாதிரி போடுறதை அப்படியே கொண்டு வந்து இணைச்சிடுங்க. இப்படி மேலே ஒரு கோடு போட்டுங்க, இது வந்து டா 2. பாருங்க, மேலே இருக்கு பாருங்க, டா 2. மூணாவது டா, இதை வந்து மேல இருந்து ஒரு கோடு, அப்புறம் எஸ் மாதிரி இப்படி வந்து இப்படி கொண்டு போயிடுறீங்க, மேலே ஒரு கோடு போடுறீங்க, இது டா 3. நாலாவது டா, மேல இருந்து ஒரு கோடு இப்படியே வரணும், ஆனா இங்க ஒரு சுழியை சுழிச்சு விட்டுறணும், அது வந்து டா 4. அப்புறம் நா பாருங்க, இப்படி யூ, இப்படி ஒரு கோடு, இப்படி ஒன்று போட்டீங்கன்னா முடிஞ்சது. இதுக்கு வந்து நா.
இப்படிதாங்க நீங்க புரிஞ்சுக்கணும். ட ட ட ட ந, ட ட ட ட ந, ட ட ட ட ந, இப்படிதான் ப்ரொனன்சியேஷன் பண்ணணும். மேலே பாருங்க, ச ச ஜ ஜ ந, ட ட ட ட ந. இப்போ இந்த 10 எழுத்துக்கள் எழுதிடலாமா? இப்போ கவனிங்க, கண்டினியூஸாக 10 எழுத்தும் எழுதி பார்த்துடலாம். பாருங்க, இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு இது, இப்படி ஒன்று, இப்படி ஒன்று போட்டிங்கன்னா இதுக்கு பேர் சா. அப்புறம் 3 இப்படி திருப்பி போட்டு இப்படி கொண்டு வந்து முடிச்சுட்டு இப்படி போட்டால் இதுக்கு பேர் சா. இப்படி போட்டு இப்படி இழுத்துட்டு இப்படி போட்டு இப்படி போட்டிங்கன்னா இதுக்கு பேர் ஜா. எஸ் மாதிரி இப்படி போட்டு இப்படி கொஞ்சம் கீழே சுழிச்சிட்டு இது ரெண்டும் இணைக்கிறதுக்குங்கிறது ஒரு கோடை போட்டு இங்கே மேலேருந்து இணைச்சிட்டு இப்படி இணைச்சிட்டிங்கன்னா ஜா. அடுத்தது இது வந்து நா. இவ்வளோதாங்க, ச ச ஜ ஜ நா. அடுத்தது இந்த டட்டா எழுதி பழகுறோம் பாருங்க. மேலேருந்து ஒரு கோடு, அடுத்தது இப்படி போட்டிங்கன்னா கற்கரல் மாதிரி திருப்பி போட்டிங்கன்னா இதுக்கு பேர் வந்து டா. மேலேருந்து ஒரு கோடு இப்படி போட்டால் இதுக்கு பேர் டா. ரெண்டாவது இப்படியே கொண்டு வந்து இப்படி அணைச்சிட்டிங்கன்னா இதுக்கு பேர் டா. மூணாவது இப்படி போட்டிங்கன்னா இதுக்கு பேர் வந்து டா. பாருங்க, டா, மூணாவது டா. நாலாவது இப்படியே கொண்டு வந்து இப்படி சுழிச்சு விட்டு இப்படி மேலே ஒரு கோடு போட்டிங்கன்னா இதுக்கு பேர் வந்து டா. அப்புறம் இந்த யூ மாதிரி போட்டு இப்படி ஒரு கோடு போட்டு இதை இணைச்சிட்டிங்கன்னா இதுக்கு பேர் நா. இது இந்த நா, இது வந்து இந்த நா. இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்போ ச ஷ ஜ ஜ நா, டா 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 நா, இவ்வளோதாங்க. இந்த 10 எழுத்து நீங்கள் இன்னைக்கு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. 3 5, அதாவது மொத்தம் 5 5 10 எழுத்துக்கள். இப்போ இதை வந்து நீங்கள் 2 நாள் கேப் இருக்குது உங்களுக்கு, சனி ஞாயிறு, நல்லா எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி டீச்சர்ஸ் கிட்ட காட்டுங்க. பொறுமையாக எழுதுங்க. ஃபஸ்ட்டு எழுதி பழகிட்டு நல்லா ரைட்டிங் வரும்போது அதை கரெக்டாக எழுதி டீச்சர்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் அவங்களும் திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. இல்லைன்னா அதை மாற்றி திருப்பி எழுத சொல்லுவாங்க. அதனால் முதல்ல நீங்களே உங்களை நல்லா எழுதி தயார் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த சரியாக வர்ற டைமில் டீச்சர்கிட்ட அனுப்பிச்சிட்டிங்கன்னா அவங்க ஒரே டிக்கில் உங்களை ஓகே பண்ணிடுவாங்க. ஸோ பை ப்ராக்டிஸ் மஸ்ட்டு. அதனால் நீங்கள் அதை பண்ணணும். இப்போ இதை வந்து இவ்வளோ தான் ஈஸியாக மெத்தட் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த மாதிரி எழுதி எழுதி பழக பழக உங்களுக்கு எல்லாமே லகுவாக வந்துருங்க, ஒரு கஷ்டமும் கிடையாது. இப்போ மேலே வந்து நம்ம இன்றைக்கு பார்க்க இதில் பாருங்களேன், இந்த ரெண்டு சா வர்க்கமும் டா வர்க்கமும் இன்னைக்கு பார்த்தோம். ச ச ஜ ஜ ந ட ட ட ட ந. அதுக்கு முன்னாடி கா வர்க்கம் பார்த்தோம். க க க க ந. ஸோ மொத்தம் நம்ம இன்றைக்கு வந்து 15 எழுத்துக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதை ஒரு டைம் பார்த்துடலாமா? க க க க ந, ச ச ஜ ஜ ந, ட ட ட ட ந. ஸோ இந்த தாங்க உங்களுக்கு இன்னைக்கு 15 லெட்டர்ஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். இதை வந்து பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணி பழகுங்க. இப்போ ரியலாக நான் வந்து கூகுள் மீட்டில் எடுத்த கிளாஸ் வந்து ரெக்கார்டிங் ஆகாமல் போயிடுச்சுங்க. அதனால் இப்போ நான் செப்பரேட்டாக இந்த கிளாஸ் உங்களுக்கு எடுத்து இப்போ கொடுத்துருக்கேன். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வகுப்பில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்டு தெளிவு பெற்றுக்கொள்ளுங்க. அவரவர்களுக்கான டீச்சர்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. நீங்கள் ஏதாவது எழுதுறதுக்கு தாமதமானா கூட நீங்கள் வந்து டீச்சர்கிட்ட சொல்லணும், இந்த மாதிரி நான் கொஞ்சம் வெளியூர் போயிருக்கிறேன் அல்லது முக்கியமான வேலை இருக்குது, நான் இதை முடிச்சுட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. நீங்கள் பாட்டு எதுவுமே கண்டுக்காம அமைதியாக இருந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சு நீங்கள் ரிப்ளை பண்ணல அப்படின்னா நீங்கள் பொறுப்பு இல்லாமல் இருக்கீங்கன்னு நினச்சிட்டு டீச்சர் உங்களை அந்த குரூப்ல இருந்து எடுத்துருவாங்க. அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் லிஸ்ட்ல இருந்து உங்களை தூக்கிடுவாங்க. அப்போ அது மாதிரி ஒரு கெட்ட பேர் வராமல் கூடுமான வரைக்கும் டீச்சரை ஃபாலோ பண்ணி படிங்க. ஏன்னா உங்களுக்காக தான் அவங்க இருக்காங்க. அவங்க வேலையெல்லாம் விட்டுட்டு உங்களையும் நல்லா தயார் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க இருக்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்க பாருங்க. அப்போ அடுத்த வகுப்புல நம்ம சந்திக்கலாம். நன்றி. ஓம் தத் சத்.